குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் பங்குனி மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் இருபத்தி ரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி இருபது நிமிடம். திதி இன்று காலை ஏழு மணி பதினாறு நிமிடம் வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் அதிகாலை மூன்று மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை ஆயில்யம், பின்பு மகம். நாம யோகம் இன்று இரவு ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை திருதி, பின்பு சூலம். கரணம் இரவு எட்டு மணி பதினான்கு நிமிடம் வரை கௌளவ கரணம், பின்பு தைத்துள கரணம். அமிர்தாதி யோகம் காலை ஆறு மணி பத்தொன்பது நிமிடம் வரை அமிர்த யோகம், பின்பு மரண யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, மாலை இரண்டு மணிலேருந்து மூன்று மணி வரை. ராகு காலம் பகல் பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை, யமகண்டம் பிற்பகல் மூன்று மணிலேருந்து நான்கு முப்பது வரை, குளிகை காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. வார சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், சந்திராஷ்டமம் நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்து சந்திராஷ்டமம். மகர ராசிக்கு சந்திரா. நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை பிரதோஷம், உலக தண்ணீர் தினம். பிரதோஷம் அப்படின்னும் போது இன்னைக்கு சுக்கிரவார பிரதோஷம். சுக்கிரவார பிரதோஷம் என்பது மிக சிறப்பு. அதனால் இன்றைய தினம் சிவ வழிபாடு, நந்தி வழிபாடு இன்றைய தினம் செய்யுங்கள். மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்கள். இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் ஒரு எலும்புச்சங்கனியும் ஒரு கஸ்தூரி மஞ்சளும் வச்சு கொண்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு ரொம்ப பெரிய விஷயம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் காரணம் என்னன்னா, இன்னைக்கு பிரதோஷ வழிபாடு எல்லோரும் செய்யுங்கள். ஏன்னா சுக்கிரவார பிரதோஷம் என்பது மிக சிறப்பானது. அதனால் இன்றைய தினம் உங்களால் இயன்ற அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து இன்னைக்கு வழிபாடு செய்யுங்கள். இப்போ கோச்சாரத்தை பார்த்துட்டு ராசிக்கான பலன்களையும் நம்ம பார்க்கலாம். மீன லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், ராகு பகவான், புத பகவான், மேஷத்தில் குரு பகவான், மாந்தி பகவான், சிம்மத்தில் சந்திர பகவான், கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவானும் அங்காரக பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து இருக்கிறார்கள்.
இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்க அடிப்படை வசதிகளை மேம்படுத்தக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு ஏற்படும். வீட்டில் உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமையோடு செயல்பாடு இருக்கட்டும். ஒரு புதுவிதமான கனவுகள் உங்களுக்கு ஏற்படும். வியாபாரத்தில் நிதானத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஆர்வத்தோடு செய்யக்கூடிய ஒரு தருணம். உயர்கல்வி குறித்த எண்ணங்கள் மேம்படும் மாணவர்களுக்கு இன்றைய நாள் சுகம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிசய தெற்கு திசை அதிசயன் எட்டாமின் அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வசதிகளை மேம்படுத்தக்கூடிய ஒரு தருணம். பரணி நட்சத்திரக்காரர் கனவுகள்லாம் பிறக்கும். கிருத்திகை நட்சத்திரம் ஆர்வத்தோடு எதையும் செய்யக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, நினைத்த காரியத்தில் சிறு சிறு தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டு விலகும். உறவினர்களிடத்தில் பொறுமையோடு செயல்பாடு இருக்கட்டும். புதிய வேலை சார்ந்த முயற்சிகள் கைகூடும். பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். வண்டி வாகன வசதிகள் மேம்படும். வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் தவறிய சில பொறுப்பு பொறுப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியம் மேம்படும். இன்றைய நாள் ஆர்வத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை இசையின் ஐந்தாமின் அதிர்ஷ்ட இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் விலகும். ரோகிணி நட்சத்திர புதிய அனுபவம் ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, குடும்பத்தில் ஆதரவு மேம்படும். பூர்வீகம் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். வண்டி வாகனங்களை பழுது செய்வீங்க. வெளிவட்டாரத்தில் செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். அதிரிய அதிரடியான சில செயல்கள் மூலம் உங்களுக்கு சில மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை. சில பேரெல்லாம் விளையாட்டு சார்ந்த விஷயத்துல ஆர்வம் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளிடத்தில் புரிதெல்லாம் இன்னைக்கு மேம்படும். இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை அதிசயன் ஏழாமின் அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு மேம்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, குடும்பத்தில் பொறுப்புகள் எல்லாம் அதிகரிக்கும்.
இன்றைய தினம் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். தோற்றத்தில் ஒரு மாற்றங்கள் பற்றிய சிந்தனை மேம்படும். நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். மனை சார்ந்த பணி செய்பவர்கள், அதாவது ரியல் எஸ்டேட் பண்றவர்களெல்லாம் இன்னைக்கு லாபகரமான சூழல் ஏற்படும். வியாபாரத்தில் சில உதவிகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். உத்தியோகத்தில் வேலைகளை அதாவது விரைவில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு தன்மை. மனதளவில் இருந்து வந்த கவலைகள்லாம் விலகும். இன்றைய நாள் ஒரு சில விஷயத்தில் மட்டும் கவனத்தோடு இருங்க. பண விஷயத்தில் கவனத்தோடு இருங்க. அதிசய இசை கிழக்கு திசை, அதிசயன் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, பழைய நினைவுகளால் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் உள்ளவர்கள் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். வெளியூர் சார்ந்த பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். சிறு சிறு விமர்சனங்கள் ஏற்பட்டு நீங்கும். எதிர்பார்த்த சில வேலைகளில் தடை தாமதங்கள் ஏற்படும். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படுங்கள். இன்றைய நாள் தொழில் போட்டி நிறைந்த நாளாக இருக்கும். அதிசய இசை வடக்கு திசை, அதிசயன் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடுமாற்றமான ஒரு நாள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பளித்து செயல்பட வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லுங்கள். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயத்தில் தலையிடுவதை தவிர்த்திட்டால் மிக நன்மையாக இருக்கும். எதிர்பாராத சில விரயங்கள் ஏற்படும். வண்டி வாகனங்கள் பயணம் செய்யும் போது ரொம்ப விவேகத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். வியாபாரத்தில் பொறுமை தேவை. உங்களுடைய செயல்பாட்டிலையும் சரி, உத்தியோகத்திலும் சரி, மறைமுகமான சில தடைகள் ஏற்பட்டெல்லாம் விலகும். இன்றைய நாள் உடல் சுறுசுறுப்பு அடையணும்னா கொஞ்சம் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா இன்றைய நாள் மிக சிறப்பாக இருக்கும். அதே போல் கணவன் மனைவிடையே புரிதலும் இருக்கணும், விட்டு கொடுத்தலும் இருக்கணும். ஏழாம் இடத்துல உங்களுக்கு சூரியன் இருப்பது நன்மைதான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் உங்கள் ஜென்மத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்க வேண்டியது மிகவும் அவசியம். அதிசய இசை தென்கிழக்கு திசை, அதிசயன் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு விரயங்கள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, திட்டமிட்ட காரியங்களெல்லாம் கைகூடும். பெற்றோர்களின் விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு தன்மை. சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். புதிய நபர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உத்தியோகத்தில் மதிப்பு மரியாதை மேம்படும். கமிஷன் சார்ந்த விஷயத்துல லாபங்கள் ஏற்படுகின்ற நாள் இன்றைய நாள். முயற்சி திருவினையாக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. வெற்றி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு காரியங்களெல்லாம் கைகூடும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, சமூகம் தொடர்பான விஷயத்துல புதிய கண்ணோட்டம் உங்களிடம் பிறக்கும். உறவினர்கள் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். தவறிய சில பொருட்கள், சில ஃபைல்கள் எல்லாம் எங்கேயாவது வச்சு தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா பத்திரம் இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் இன்னைக்கு மீண்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வேலை ஆட்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். உங்களுடைய நிர்வாக திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவங்கள் ஏற்படும். இன்றைய நாள் அன்பு நிறைந்த ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமை நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அனுஷ நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய பிடிவாதத்தை இன்னைக்கு குறைத்து கொண்டால் மிக நன்மையாக இருக்கும். அதே மாதிரி ஜாமீன் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்கள். மற்றவர்களுக்காக ஜாமீன் போடுவது, கையெழுத்து போடுவது, ஒரு வக்காலத்து வாங்குவது, இதெல்லாம் தேவையற்ற ஒரு விஷயங்கள். இன்றைய தினம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். யோசித்து எதையும் செய்யுங்க. பிள்ளைகளால் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்களை விட்டு சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. வியாபாரத்தில் மாற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத சில தனவர்களால் சேமிப்பு மேம்படும். இன்றைய நாள் உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர் சிந்தித்து செயல்படுங்கள்.
பூராடம் நட்சத்திரக்காரர்கள் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணம். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்பு மேம்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. விநாயகப் பெருமானை வணங்கிட்டு போங்க. மனதில் ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு விலகும். உங்களுடைய செயல்பாட்டில் கவனம் தேவை. நண்பர்களிடத்தில் அதிக உரிமைகள் எடுத்துக்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் உங்களுக்கு நன்மையை தரும். சில இழுபறி இழுபறியான வேலைகள், நீங்கள் எதிர்பார்த்த தன வரவுகள், இதிலெல்லாம் தாமதம் இருக்கும். இன்னைக்கு மாலை வேலைக்கு பிறகு அது கிடைக்கின்ற வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி வாடிக்கையாளர்களிடத்தில் பொறுமையோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும். உத்தியோகத்தில் நிறைய திருப்பங்கள் ஏற்படும். வேகத்தை விட இன்னைக்கு விவேகமான ஒரு செயல்பாடு இருந்தால் சிறப்பாக இருக்கும். விநாயகர் பெருமானை வணங்கிட்டு செல்லுங்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிசயன் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இழுபறியான ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்ளுவீங்க. புதிய நண்பர்களால் உற்சாகம் உண்டாகும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தன்மை. வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைவரின் வழியில மதிப்பு மரியாதை மேம்படும். சுகமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். உத்தியோகத்தில் கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். போட்டிகளில் சாதகமான சூழல் ஏற்படும். இன்றைய நாள் எதையும் அதாவது அமைதியோடு இன்னைக்கு செய்வது இன்னும் சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிசயன் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு உற்சாகமான ஒரு நாள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, எதிர்பாராத தன வரவுகள் ஏற்படும். உங்களின் கருத்துக்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் ஏற்படும். வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். பழைய பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அலுவலகத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்கள். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். இன்றைய நாள் நலம் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிசயன் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர் மதிப்பு மரியாதை ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.